நீ ஆடு மேய்க்கத்தான் லாயக்கு என கிண்டல் செய்தவர் வாயை அடைத்த பெண் விவசாயி. ஆடு வளர்ப்பில் சாதித்து தொழில் முனைவோரான புதுமை பெண். தாய் ஒன்று, குட்டிகள் ஏராளம். ஒரு தாய் ஆட்டில் துவங்கி லட்சத்தில் லாபம் ஈட்டும் அதிசய பெண். ஆடுகள் விற்பனை வாயிலாக கடந்த எட்டு ஆண்டுகளாக நிறைவான லாபம் ஈட்டி வருகிறார் Thirunelveli மாவட்டம் Kalakkudi கிராமத்தை சேர்ந்த பார்வதி. விவசாய குடும்பத்தை சேர்ந்த இவர் பிளஸ் டூ படித்து முடித்து அம்மாவுக்கு உதவியாக விவசாய வேலைகளில் ஈடுபட்டு வந்தார். தாயும் மகளும் வீட்டில் நிறைய ஆடுகள் வளர்க்கின்றனர். பார்வதி பராமரித்து வந்தார். அவரது கணவரும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவர்களது ஐந்து ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகின்றனர். பயிர் சாகுபடியை மட்டுமே சார்ந்திருக்காமல் ஆடு வளர்ப்பிலும் ஈடுபட்டால் கூடுதல் வருமானம் பார்க்கலாம் என பார்வதி கணவரிடம் கூற, ஆடு வளர்ப்பதெல்லாம் சரிப்படாது என்றார். ஆடு வளர்க்க வேண்டும் என்ற ஆசை பார்வதிக்குள் ஏக்கமாகவே இருந்தது. எட்டு ஆண்டுகளுக்கு முன் அவர்களது கிராமத்தை சேர்ந்த விவசாயி ஒருவர், தென்காசியில் உள்ள மகன் வீட்டுக்கு போகிறேன், என் ஆடு நிறைமாத சினையாக இருப்பதால் பஸ்ஸில் கொண்டு போக முடியாது, அதை என்ன செய்வதென தெரியவில்லை என வருத்தமுடன் கூறினார். உடனே அந்த ஆட்டை பார்வதி விலைக்கு வாங்கினார். அடுத்த சில நாட்களில் அந்த ஆடு இரு கிடா குட்டிகளை ஈன்றது. எட்டு மாதம் வரை வளர்த்து நல்ல விலைக்கு விற்றார். அந்த பணத்தில் இரண்டு பெட்டை ஆடுகளை வாங்கினார். நாளடைவில் ஆடுகளின் எண்ணிக்கை பல மடங்காக பெருகியது. ஆடு வளர்ப்பை பொறுத்தவரை பெட்டை ஆடுகள்தான் அட்சய பாத்திரம். அதை விற்பனை செய்யக்கூடாது என்கிறார் பார்வதி. கிடா குட்டிகளை மட்டும்தான் விற்பனை செய்யணும் என முடிவெடுத்தார். பெட்டை ஆடுகளின் எண்ணிக்கையையும் கிடா ஆடு விற்பனை மூலம் கிடைத்த வருமானமும் பன்மடங்காக பெருகியது. இதை பார்த்த அவரது கணவரும் ஆடு வளர்ப்புக்கு உதவ ஆரம்பித்தார். தற்போது ஆட்டுப்பண்ணையில் எழுபது தாய் ஆடுகள், ஏழு கிடா ஆடுகள், ஐம்பது கிடா குட்டிகள், நாற்பது பெட்டை குட்டிகள் உள்ளன. எழுபது தாய் ஆடுகள் வாயிலாக இருநூற்று பத்து குட்டிகள் கிடைக்கும். கிடா குட்டிகளை ஒன்பது மாதங்கள் வரை வளர்த்து தலா இருபது இருபத்து நான்கு கிலோ எடையில் விற்பனை செய்து வருகிறார். கருப்பு நிற ஆடுகளுக்கு விலை அதிகம் கிடைக்கும் என்கிறார் பார்வதி. கடந்த ஆண்டு எண்பது கிடாக்கள் விற்பனை மூலம் ஒன்பது புள்ளி பதிமூன்று லட்சம் ரூபாய் வருமானமாகவும், பராமரிப்பு மற்றும் இதர செலவுகள் போக ஏழு புள்ளி பதிமூன்று லட்சம் ரூபாய் லாபமும் கிடைத்தது என்கிறார் பெருமையுடன். பண்டிகை காலங்களிலும் கோயில் திருவிழாவின் போதும் வியாபாரம் பரபரப்பாக இருக்கும். எப்போதெல்லாம் பணத்தேவை ஏற்படுகிறதோ அப்போது இரண்டு மூன்று ஆடுகளை விற்று நம் தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்கிறார் பார்வதி எனும் ஆட்டுத் தொழில் அதிபர். பெண்கள் தங்கள் சொந்த காலில் நின்று வருமானம் ஈட்ட மிகச்சிறந்த தொழில் ஆடு வளர்ப்பு என்கிறார் அந்த உழைப்பால் உயர்ந்த தன்னம்பிக்கை நட்சத்திரம் பார்வதி.